எங்களோடு ஒருத்தர் கூட்டணி சேரல அப்படிங்கிறதுக்காக அப்படியே நான் மாற்றியெல்லாம் பேச மாட்டேன் அவருடைய பாதையில் அவர் போட்டோம் அதே நேரத்தில் இந்த டப்பா இன்ஜின் அப்படின்னு அவர் சொன்னதுக்கான பதிலடி நான் கொடுத்துட்டேன் ஆனா இன்னைக்கு டிவி திரு விஜய் அவர்களோ இந்த கட்சியில் இருக்கக்கூடிய அல்லு சில்லுகளை வச்சுக்கிட்டு வம்பழுத்தார்னா என்னுடைய பதிலும் மிக கடுமையா இருக்கும் அதே பிலோ த பெல்ட் நான் போவேன் விஜய் மேலேயே நான் போவேன் அது வேண்டாம் ஒரு நாகரிகமான அரசியல்னு விஜய் சொன்னனால என்னுடைய பதிலும் இன்னைக்கு நாகரிகமா இருக்கு இந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நான்கு கட்சி மாறி வந்தவங்க அவங்களாம் வச்சுக்கிட்டு பிலோ த பெல்ட் போகணும்னு நினச்சாங்கன்னா அதே விஜய் அவர்களுக்கு அதே டிவி கேக்கு அதே பாணியில அதே பிலோ த பெல்ட்ல அதைவிட சிறப்பான பதில் சொல்ல தெரியும் வேண்டாம்னு நினைக்கிறேன் அரசியல் களம் நாகரீகமா இருக்கட்டும் அவருடைய பாதையில் அவர் போகட்டும் மக்கள் முன்பு அவருடைய கருத்துக்களை வைக்கட்டும் அது ஏற்கனவே நான் சொன்னது போல் இவிஎம் மிஷினில் நம்முடைய தமிழகத்தினுடைய வாக்காள பெருமக்கள் எல்லா தலைவர்கள் எல்லா கூட்டணி கட்சி தொண்டர்கள் தலைவர்கள் சொல்வதெல்லாம் கேட்டுட்டு ஏப்ரல் மாதத்தில் வரக்கூடிய தேர்தலில் அவங்களுடைய எண்ணத்தில் இருக்கிறத பிரதிபலிக்கட்டும் காத்திருப்போம் அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம் அதனால் நான் அதனால தான் நீங்கள் சொல்லும் பொழுதே சில பேர்த்துக்கு நான் பதில் சொல்ல விரும்பல ஏன்னா செகண்ட் லெவல் தேர்ட் லெவல்னு போக ஆரம்பிச்சு நான் பதில் சொல்ல ஆரம்பிச்சா இதுக்கு எண்டே இல்லை அதனால இது ஒரு வார்னிங்காக கூட அவங்க எடுத்துக்கிட்டோம் ஆனால் இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னாங்கன்னா நியூஸ் இருபத்தி நான்கு ஏழு தொலைக்காட்சி நிறுவனம் இன்று காலையில் அந்த வீடியோவை வெளியிட்டுருக்கிறாங்க அந்த வீடியோவை பார்க்கும் பொழுது அந்த சம்மந்தப்பட்ட எம்எல்ஏ திரு பழனியாண்டி அவர்கள் நேரடியாக அங்கே இருக்கிறாங்க காவல்துறை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது இருபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட அந்த உங்களுடைய கேமரா லைவ் எக்யூப்மெண்ட்டு அந்த எலக்ட்ரானிக் ஐட்டமை சேதப்படுத்தி இருக்கிறாங்க நேரடியாக அந்த எம்எல்ஏவே வந்து தாக்குறாரு இதைவிட ஒரு கிளியர் கட் ப்ரூஃப் என்ன வேணும் ஆனால் கரூர் மாநகர காவல்துறை காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பத்திரிகை அறிக்கை முற்றிலும் பொய் என்பது இதிலிருந்தே தெரியுது முற்றிலும் பொய் என்பது இதிலிருந்து தெரியுது அதனால் முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் தப்பாக நடத்தக்கூடிய சட்டத்திற்கு புறம்பாக நடத்தக்கூடிய கல்குவாரி அதை படம்பிடிக்கு செல்லக்கூடிய ஒரு நிருபர் கதிரவன் என்கின்ற நிருபர் அவரை தாக்கியும் இத்தனை ஆண்டு காலம் காலமா அது வந்து மௌனம் இன்னைக்கு அவங்கெல்லாம் எங்களை பிளாக் பண்ணாங்க அதனால நாங்கள் செக்ஷனை போட்டு இந்த உள்ள வைக்கட்டுமா அப்படிங்கிற ஒரு செட் பண்றதுக்கு ஒரு கும்பல் கிளம்பி இருக்கு இதெல்லாம் தமிழக முதலமைச்சர் நேரடியாக தலையிடணும் இதையெல்லாம் முளையிலே கிள்ளி எரியணும் அவருடைய கட்சி எம்எல்ஏவின் மீது அவர் நடவடிக்கை எடுத்தார்னா தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இருக்கு ஆனா கடந்த நான்கரை ஆண்டுகள்ல பார்க்கும் பொழுது தமிழகத்துல அதிகமா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவதே திமுக காரங்கதான் தான் ஒண்ணு திமுக காரங்க நிறைய நிறைய இடத்துல கஞ்சா விட்டு மாற்றாங்க அல்லது எம்எல்ஏவை போன்றவர்கள் நேரடியா களத்தில் இறங்கி ரிப்போர்ட்டர் தாக்குறாங்க இதைவிட தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு அப்படின்னு படம் பிடித்து காட்டுவதற்கு என்ன வீடியோ வேண்டும் முதலமைச்சர் அவர்களே அதனால் உடனடியே எஃப்ஐஆரில் போடுங்க கைது பண்ணுங்க தூக்கி உள்ளே வைங்க எம்எல்ஏவாக இருந்தாலும் பரவாயில்ல எதுவுமே செய்யாம உப்புக்கு சப்பானியாக ஒரு காவல்துறையை கரூர் காவல்துறையை கொண்டு ஏதோ இந்த குற்றவாளி யார் அப்படின்னா இந்த நிருபர் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க அதையும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு நிகழ்வு அண்ணே முடிச்சிட்டு உங்கள்கிட்ட வரங்கண்ணே ஆ கேளுங்கள் தமிழகத்துல எம்டி வந்து எடப்பாடி பழனிசாமி தான் தலைமைன்னு நயினா நாயுடு உட்பட எல்லாரும் சொல்றாங்க ஆனா அவர் வந்து பாஜக தலைமை அப்படின்ற மாதிரி ஒரு நேற்று பதில் சொல்லியிருந்தேங்கன்னா அது எங்களுடைய கட்சி எங்களுடைய கூட்டணி எங்களுடைய தலைவர்கள் அவங்க மக்கள் முன்னால எப்படி அப்படின்னு சொல்லிட்டாங்க திரு விஜய் அவர்கள் கைத்தட்டு பெறுவதற்காக அவங்க கட்சிக்குள்ள அவர் என்ன வேணாலும் நரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டோ அவருக்கு விட்டது அதனால் தமிழக மக்கள் எல்லோருக்குமே தெரியும் யார் இன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருக்கிறாங்க எதிர்க்கட்சி தலைவராக யார் இருக்கிறாங்க தேர்தலுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு ஆனால் இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நேற்று காலையில் கோயம்புத்தூரில் சொன்னது போல அந்த அரங்கத்துக்குள் இருக்கக்கூடிய தன்னுடைய தொண்டர்களுடைய விசிலுக்காக கைத்தடலுக்காக பேசிய பேச்சாக மட்டும்தான் இருந்தோ தவிர ஒரு டெப்தா ஒரு சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு வாக்காளனை எதற்கு நான் உங்களுக்கு ஓட்டு போடணும் எதற்கு மாற்றம் வேண்டும் அப்படிங்கிற பேச்சா இல்லை அதனால் அதை கடந்து போய்விடலாங்கண்ணா திருப்பரங்குன்றத்தில் அந்த நீதிமன்றம் உத்தரவிட்டு அந்த தீபம் ஏற்ற விடல ஆனால் நீதிமன்றத்தில் போய் அந்த மன்னிப்பு கடிதம் கொடுத்துருக்காங்க நிபந்தனையற்ற மன்னிப்பு கடிதம் மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்காங்க தமிழக அரசு கொடுத்த மாதிரி தான் நம்ம பார்த்துக்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கா தமிழக அரசு முதலமைச்சரே வந்து கொடுத்ததாக தான் எடுத்துக்கணும் ஒரு மாவட்ட ஆட்சியர் என்பது முதலமைச்சரை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேட் இன்ஸ்ட்ருமெண்ட் அவர் அந்த மாவட்டத்தில் ஸ்டேட் யார் அரசு யாருன்னு கேட்டீங்கன்னா மாவட்டத்தினுடைய ஆட்சியர் காவல் கண்காணிப்பாளர் போலீஸ் கமிஷனர் இன்னைக்கு அவங்க போய் கோர்ட் முன்பு நின்று மன்னிப்பு கேட்கறாங்கன்னா இது எந்தளவுக்கு சீரியஸாக போயிருக்கு எந்த அளவுக்கு முதலமைச்சர் வாக்கரசியலுக்காக மைனாரிட்டியை தாஜா செய்ய வாக்கரசியலுக்காக இதை எக்ஸ்கலேட் பண்ணி இந்த நிலைமை கொண்டு வந்து நிறுத்திட்டார் இன்றைக்கி யார் பழிகாடாவாக இருக்கின்றார்கள் என்றால் அந்த மாவட்டத்தினுடைய அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியரும் காவல்துறை கமிஷனரும் இன்றைக்கி பழியாடு மாதிரி நிற்கிறாங்க அதனால்தான் நேற்று நாங்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கேட்டது இன்னும் நீதியரசர்கள் ஒருபடி மேலே போய் அந்த ஆட்சியருக்கு யார் ஃபோன் பண்ணாங்க ஆட்சியருக்கு இந்த மாதிரி செய்ய சொன்னது யார் ஏன்னா ஏற்கனவே அந்த டிவிஷன் பெஞ்சு அதில் நமக்கு ஆயிருச்சு அந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் சிஆர்பிசி என்ன போட்டாங்களோ அதே ஃப்ராட் என்பது நமக்கு தெரிஞ்சிருச்சு அது டிவிஷன் பெஞ்ச்லயே சொன்னாங்க இதே ஒரு ஃப்ராட் அப்படின்னு ஆனால் இன்னைக்கு தப்பான ஒரு நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை போட்டு அதில் யாரோ மேலிருந்து கொடுத்த அழுத்தத்திற்கு பணிந்து ஒரு காவல்துறையும் மாவட்ட ஆட்சியரும் தான் செய்ய வேண்டிய கடமையிலிருந்து தவறி இன்னைக்கு தமிழ்நாடு ஸ்டேட்டு மக்கள் மன்றத்தில் அவமானப்பட்டு நீதியரசர்கள் முன்பு நீதிமன்றத்தில் வெட்கி தலைகுனியும் அளவுக்கு இன்னைக்கு நிலைமையை கொண்டு வந்து விட்டுருக்குறாங்க இதிலிருந்தே புரிந்து கொள்ள வேண்டும் கலவரத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செஞ்சது யார் பழியை வந்து இன்னைக்கு நம்முடைய கட்சியின் மீது நம்முடைய தோழர்கள் மீது சகோதரர்கள் மீது போடுறாங்க இன்னைக்கு வெட்ட வெளிச்சமாக நீதிமன்றத்தில் தமிழக மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை உருவாக்கியதே திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அரசு காரணம் எதற்காக வாக்கு அரசியலுக்காக ஓட்டு அரசியலுக்காக

இந்தியாவில் மற்ற பகுதியில் காங்கிரஸ் வருவதற்கு முன்பே தமிழகத்துல காங்கிரஸ் மிகப்பெரிய தலைவர் காங்கிரஸ் ஒரு ஒரு கட்சி ஒரு தலைவர்கள் பாத்தீங்கன்னா ராஜாஜியாக ஆரம்பித்து காமராஜர் ஐயா வரைக்கும் சொல்லிக்கிட்டே போலாம் இடையில முக்கியமான தலைவர்கள் எல்லோருமே முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்திருந்தாங்க இன்னைக்கு அந்த காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்குன்னா திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் பிரதிபலிக்க கூடிய காங்கிரஸ் கட்சியா இருக்கு கூட்டணி ஒரு பக்கம் ஆசை இன்னொரு பக்கம் டெல்லியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க டெல்லியிலிருந்து வரக்கூடிய தலைவர்களுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்குது காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணம் வேறு மாதிரி இருக்குது ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தமிழகத்தினுடைய தலைவருடைய நிலம் எப்படின்னா தன்னுடைய சொந்த கட்சியை சார்ந்த ஒருவர் தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு பேட்டி கொடுத்து இவங்க வளர்ந்துட்டாங்க திமுக வளர்ந்துச்சுன்னு எங்கேயுமே சொல்ல திமுக ஆட்சிக்கு ஒரு எங்கேயுமே அவர் சொல்லலை அவர் மீது நடவடிக்கை கூட எடுக்க முடியாத தான் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் உட்கார்ந்துருக்கிறார் பத்திரிகை நண்பர்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கலின்னு கேட்டால் ஆனால் டெல்லிக்கு அனுப்பியிருக்கேன் டெல்லியில் முடிவு பண்ணுவாங்க அதாவது ஒரு கட்சியில் ஒரு தொண்டனின் மீது ஒரு நடவடிக்கை எடுக்கக்கூட முடியாத ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு எதற்கும் டெல்லியை பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் காங்கிரஸ் அழிஞ்சிச்சு இருந்த பவரை தூக்கி டெல்லியில் கொடுத்தாங்க கர்மவீரர் காமராஜர் ஐயா எப்படி ஆட்சி நடத்தினாங்க அதன் பிறகு இந்திரா காந்தி அம்மையார் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் கர்மவீரர் ஐயாவை தோற்கடிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில ஒரு தொகுதியும் கூட காங்கிரஸ் நிக்காம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல பாதி பாராளுமன்ற தொகுதியில காங்கிரஸ் நின்னாங்க அன்னைக்கு ஆரம்பிச்ச வீழ்ச்சி காங்கிரஸ் இங்க இருக்கு நான் காங்கிரஸ் பட்சியை பத்தி கமெண்ட்ரி கொடுக்க வேலை என் வேலை இல்லைங்கன்னா ஆனால் நிச்சயமாக காங்கிரஸ் கட்சியினுடைய வீழ்ச்சி தமிழகத்தில் ஆனா இன்னும் பாருங்க அறுபத்தி மூணு சீட் காங்கிரஸ் நின்றாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுல அதன் பிறகு நாற்பது செல்ற சீட்டுக்கு வந்தாங்க அதன் பிறகு இருபத்தி அஞ்சு சீட்டுக்கு வந்துட்டாங்க ஸோ அறுபது சீட்டில் நின்ன ஒரு கட்சி அதே திமுக கூட்டணியில் வெறும் பத்தாண்டுகளில் இன்னும் இருபத்தஞ்சு சீட்டில் வந்து நிற்குது ஆனாலும் காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு பேசும் பொருளாக இருக்குது காரணம் தேவையில்லாமல் பிரதமர் மீது வைக்கக்கூடிய அவதூறான பேச்சுக்கள் எல்லாம் பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் செய்யக்கூடிய சில தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் ஆனால் இன்னைக்கும் பிரவீன் சக்கரவர்த்தி அவங்க சொல்கிறத சொந்தக்கருத்து தான் காங்கிரஸ் சொல்ல போகிறாங்க அவர் சொந்தக்கருத்துங்க ஆனால் கேட்டால் ஆல் இந்தியா டேட்டா அனாலிட்டிக்ஸ் விங் ஹெட் அப்படிம்பாங்க அதனால இது காங்கிரஸ் கட்சிக்கான பிரச்சனை காங்கிரஸ் கட்சி எப்படி இருக்கு இருக்குற மக்கள் மன்றத்துல என் கருத்தாக இருக்காங்க யாரும் தனித்தெல்லாம் எங்கேயும் காலம் இருக்கிறது காத்திருந்த பொறுமையா இருங்க எல்லாம் நல்லதாக நடக்கும் தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும் என்று மக்கள் தெளிவாக நினைக்கின்றார்கள் விரும்புகின்றனர் அதற்கு என்ன நடக்கணுமோ அது நடக்குங்கண்ணா அண்ணாமலை பாஜகவில் என்ன நிலைமையில இருக்கிறா தெரியலன்னு சேகர்பாபு பேசியிருக்கிறார் சார் அண்ணா நான் சேகர்பாபு ஒரு மாதிரி அண்டி பிழைக்கிற ஆண்டி இல்லைங்கண்ணா இந்த பள்ளி எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த செவத்துல ஒட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கும் வீட்டில் அந்த பள்ளி கத்துனா மட்டும்தான் அந்த செவத்தில் ஒட்டி இருக்கிறது தெரியும் இன்னைக்கு சேகர்பாபு அவரை பார்க்கணும்னா முதலமைச்சருடைய ஜீப்பில் ஓரத்தில் பள்ளி மாதிரி ஒட்டிட்டு போவார் ஸ்ரீரங்க கோயிலில் எல்லாம் நாலாயிரம் ரூபா டிக்கெட் வாங்கி சொர்க்கவாசலில் பார்க்கறதுக்கு போவாங்க அதே சேகர் பாபு எப்படி அடாவடியாக சென்னையினுடைய ரவுடியா எப்படி இருந்தாரோ இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கோவிலில் இன்னைக்கும் மறநிலைத்துறை அமைச்சராக அதே ரவுடியாக தான் இருக்கிறார் எல்லாம் நவருங்க எல்லாம் நவருங்க யாருன்னா சேகர்பாபுவும் அவருடைய குடும்பமும் போய் பெருமாளை ஃபஸ்ட்டு பார்க்கணும் ஐயா அவங்க பண்ண பாவத்தையெல்லாம் கோயிலில் கழுவுணுமா கும்பாபிஷேகம் நடக்கும் லோக்கலில் யாரோ அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா போட்டு கும்பாபிஷேகம் நடத்துவாங்க சம்மந்தமே இல்லாத காவி வேட்டியை கட்டிக்கிட்டு பள்ளி மாதிரி மேலே ஒரு ஜீவன் தொத்திக்கிட்டு இருக்கும் அது யாருன்னு பார்த்தா சேகர் பாபு அந்த மனிதருக்கெல்லாம் பதில் சொல்லி என் தரத்தை நான் தாழ்த்திக்க விரும்புலீங்கன்னா செவுத்தில் ஒட்டியிருக்கிற பள்ளியும் அறிவாளய சுவத்தில் இருக்கிற பள்ளியும் முதலமைச்சருடைய ஜீப்பில் சைடில் ஒட்டிட்டு போகிற ஜந்துவும் ஒரே பேர் தான் அது சேகர் பாபு கனிமொழி எம்பிச்சி கிளிச்சாங் கிளிச்சாங் அன்னை கனிமொழி அவர்கள் நல்ல ஒரு மனநிலை மருத்துவரை போய் பார்க்கணும் நல்ல மருத்துவரை போய் பார்க்கணும் அவருக்கு இந்த பதினஞ்சு வருஷம் வீடியோவில் அக்காவுக்கு போட்டு காட்டணும் இந்த சில படத்தில் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு படத்தில் பார்த்தேன் இந்த காலையில் ஒரு உயிர் நைட்டு ஒரு உயிர் ரெமோ அம்பியன் அம்பி அன்னியன் ஒரு கேரக்டர் அப்பப்போ மாறும் அந்த கேரக்டராக கனிமொழி அக்கா மாறிட்டாங்க தேர்தல் வரும் பொழுது டாஸ்மாக் மூடுவேன் தேர்தல் நடந்து முடிந்த பிறகு எஸ்கேப்பு அதன் பிறகு ஐந்து ஆண்டுகள் கழித்து திமுகவுனுடைய தேர்தல் வாக்குறுதி குழுவினுடைய தலைவி நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கொடுத்த வாக்குறுதியினுடைய வெள்ளை பேப்பர் கொடுங்கன்னா சிரிப்பாங்க அதை பத்தி பேச மாட்டாங்க கனிமொழி அவர்கள் எப்படி பேசுறாங்கன்னு தெரியல அன்னியனா பேசுறாங்களா அம்பியா பேசுறாங்களா இல்ல ரெமோவா பேசுறாங்களான்னு தெரியாது மாறி மாறி பேசக்கூடிய அரசியல்வாதியாக அருமையக்கா கனிமொழி அவர்கள் என்று மாறி இருக்கின்றார்கள் மதுரை மாநகரம் தூய்மையற்ற மாநகரமா இருக்கு ஆனால் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து தொடர்ந்து மத்திய அரசுக்கு எதிராக அந்த வந்து கடைசி பொசிஷனுங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில் பத்து லட்சம் பேர் இருக்கக்கூடிய நகரத்தில் இந்தியாவினுடைய கடைசி இடத்துல மதுரை இருக்கு ஆனால் இதெல்லாம் தமிழ் சங்கம் பார்த்த ஒரு ஊர் தமிழகத்தில் இந்தியாவில் எப்படி வாரணாசிக்கு இன்னைக்கு நம்ம சொல்றோம் காலத்தால் அழிக்க முடியாத ஊருன்னு சொல்கிற மாதிரி தமிழகத்தில் ஒரு நகரத்தை சொல்லணும்னா அது மதுரை தான் காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு ஊர் இன்னைக்கு வாரணாசி எப்படி இருக்குன்னு பாருங்க மதுரை அளவுக்கு பழமையான வாரணாசி எங்க கொண்டு போய் வச்சிருக்காங்க இன்றைக்கி மதுரையை எங்கே கொண்டே அவங்க விட்ருக்காங்க அரசியல்வாதிகள் குப்பை நகரமாக இப்படிப்பட்ட சரித்திர புகழ்பெற்ற மதுரையை மாற்றிட்டு இன்றைக்கி சு வெங்கடேஷன்னே பட்ஜெட் வந்துச்சுன்னா பட்ஜெட்டை பற்றி பேசுகிறாரு அப்புறம் ஏதோ புக் விழாக்கு போறாரு சினிமா பாட்டு ரிலீஸ் விழாக்கு போகிறாரு அப்புறம் திமுகவை பற்றி மட்டும் பேச மாட்டார் எல்லாத்த பற்றியும் பேசுவார் ஏன்னா அவர் மதுரையில் அவருக்கு இருக்கிற ஓட்டு பத்தாயிரத்து கீழே தான் திமுக காரங்களோட சேர்ந்தா தான் மதுரையில் அவர் ஜெயிக்க முடியும் அதனால் திமுக காரங்களை பற்றி மட்டும் பேசவே மாட்டார் மிச்சதெல்லாம் அவர் பேசுவார் அதனால் இன்னைக்கு மதுரை மாநகரத்தினுடைய எம்பி நிலைமை நினச்சா ரொம்ப பரிதாபமாக இருக்குங்கன்னா பாராளுமன்றத்தில் மோடி அவர்களை குற்றம் சொல்வது குறை சொல்வது பல பொய்களை சொல்லி மாட்டியிருக்கிறார் இதற்கு முன்பு விமான நிலையத்தை பற்றி ஒன்று சொன்னார் அதற்கு நம்முடைய விமானத்துறையினுடைய அமைச்சரை நேரடியாக பதில் சொல்லியிருந்தாங்க எப்பாவது பாராளுமன்றத்தில் இந்த குப்பை பிரச்சனை இருக்குது அப்படின்னு பேசியிருக்காராங்கண்ணே குப்பை பிரச்சனைக்கு முழு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு பேசியிருக்காருங்கண்ணே முதலமைச்சரை சந்தித்து மதுரையில் இருக்கக்கூடிய குப்பை பிரச்சனைக்கு தீர்வு கேட்டிருக்காராங்கண்ணே இங்கு இருக்கக்கூடிய மேயரோடு உட்கார்ந்து குப்பை பிரச்சனை தீர்ப்பதை பத்தி பேசியிருக்காரா ஆனால் பேசுறதெல்லாம் சைனா அமெரிக்கா கிரீன்லாண்டு அண்டார்டிகா சைபீரியா அது என்ன புதுசாக ஒரு நாடு இருக்கும் அந்த நாடு தான் மூன்று மாதங்களாக இருக்கு சார் மதுரை மாநகராட்சி அந்த மதுரை மாநகராட்சி தானே அந்த ஃபேமஸா அந்த ஊழல் வழக்கு எல்லாம் மாட்டி எல்லாம் மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்து கடைசியில் அறிவாலயத்தில் மேயரை வீட்டுக்கு போய் சொல்லி இன்னைக்கு மேயரே இல்லாத ஒரு நகரமாக மதுரை மாறி இருக்கிறது அது இங்க இருக்கக்கூடிய ரெண்டு அமைச்சர்களுக்கு கொண்டாட்டம் ஏன்னா மேயர் பாத்தீங்கன்னா இந்த அமைச்சர் கார் பத்துல போறதா இந்த அமைச்சர் கார் பக்கத்தில் போறதா அந்த அம்மாவுக்கு பெரிய ரொம்ப காலமா இருந்துச்சு இன்னைக்கு மேயர் பதவியே இல்லாதனால தனிக்காட்டு ராஜாவாக இரண்டு அமைச்சர்களும் சுத்திட்டு இருக்கிறாங்க அவங்க ஈகோலையே மதுரை அழிஞ்சிருச்சு இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஊர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டு அமைச்சர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஊர் அவர்கள் இருவருடைய ஈகோல அழிஞ்சிருக்குன்னா அது மதுரை இருவருடைய தனிப்பட்ட ஈகோல மதுரை மாநகராட்சியும் மதுரை நகரத்தையும் குப்பை நகரமாக மாற்றி எங்கேயோ கொண்டு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க பொறுப்பாளர் என்பது கட்சியினுடைய அமைப்பு வேலை கட்சியினுடைய அமைப்பு வேலை இந்த பூத்து சக்தி கேந்திரம் நம்முடைய தொண்டர்களை சந்திப்பது அமைப்பு வேலை அதுக்கு நம்ம நிறைய தலைவர்கள் இருக்கிறாங்க நிறைய திறமையான தலைவர்கள் இருக்கிறாங்க அவங்க நிறைய செய்வாங்க இந்த அமைப்பு வேலையை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு ஆத்மார்த்தமான வேலை ஒரு தொகுதினால் நீங்கள் அங்கேயே போய் தங்கி இருக்கணும் இரண்டு மூன்று நாட்கள் நாட்களாக இருக்கணும் வீடு வீடாக போகணும் தொண்டர்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து தயார்நிலைப்படுத்தணும் அதன் பிறகு ஆர்கனைசேஷனை சரி பண்ணணும் பூத் அளவெல்லாம் ரெடி பண்ணணும் பூத் கமிட்டியை செக் பண்ணணும் இது முழுவதுமாக ஒரு அமைப்பு வேலை இன்றைக்கி அமைப்பு வேலை செய்யணும்னா முழுமையாக நேரம் கொடுத்து நீங்க பண்ணணும் அங்கே இருக்கணும் நீங்கள் கட்சி உங்களை எதிர்பார்க்கும் சொல்கிற டேட்டுக்கு நீங்கள் அங்கே போகணும் ஏன்னா மாநில தலைவராக இருக்கும் பொழுது நாங்களும் அதை செஞ்சுருக்கோம் எல்லாமே எல்லா தலைவரும் அதை செஞ்சுருக்கிறாங்க இன்னைக்கு நான் அந்த நேரம் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் நான் இருக்கேன் இந்த நேரத்துக்கு ஏழாம் தேதி போங்க என்னால் ஏழாம் தேதி போக முடியுமான்னு தெரிலிங்கண்ணா அதான் நேற்று அதுக்கான காரணம் நான் சொன்னேன் மற்றபடி அரசியல் வேலையும் இன்னைக்கு நம்முடைய இளைஞரணி தம்பியினுடைய திருமணம் இருந்துச்சு இப்போ தான் திருப்பரங்குண்டத்தில் திருமணத்தை முடிச்சிட்டு இங்கே வர்றேன் அண்ணன் திருமாறன் அண்ணன் அவர்கள் எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு சகோதரரை போல நான் ரெண்டு மூணு நாள் தாமதமாக வந்தாலும் கூட என்னை அதே இன்முகத்தோடு வரவேற்கக்கூடியவர் அன்னைக்கு அண்ணன் வீட்டில் நான் இருக்கேன் அதனால இந்த பணி எனக்கு எப்போ நேரம் இருக்கோ ஓடி வந்துடுறேன் உதாரணத்துக்கு மூணு நாள் தாமதமாக வர்றேன் அதனால் அமைப்பு வேலையை கட்சி பார்த்துக்கும் தலைவர்கள் இருக்கிறாங்க தொண்டர்கள் இருக்கிறாங்க அது ஒரு பக்கம் மற்றபடி அரசியலை பொறுத்தவரை நம்ம பேசணும் ப்ரெஸ் மீட்டில் கேள்வி கேட்கறீங்க நம்ம என்ன பதில் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அரசியல் கேள்வி கேட்குறீங்க அதுக்கான பதிலையும் நான் சொல்லியிருக்கேன் அதிலிருந்து பின்வாங்க போவது கிடையாது அதற்கு கட்சிக்கு நம்ம நேரம் கொடுக்குறோம் ஏன் நம்முடைய அகில இந்திய தலைவர் திரு நிதின் நபீன் அவர்கள் பொறுப்பேற்பதற்கு முன்னாடி நாள் நாமினேஷன் ஃபார்ம் கொடுக்கணும் அன்றைக்கி நான் அகில இந்தியா தலைவர்கள்டையே நான் பர்மிஷன் கேட்டேன் ஐயா இன்றைக்கி என்னால் வர முடியாது கொஞ்சம் குடும்பத்தினுடைய சூழ்நிலை நான் நாளைக்கு வந்துடுறேங்க ஐயான் அடுத்த நாள் டெல்லிக்கு போய் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றேன் இது எல்லோருமே புரிந்து கொள்வார்கள் ஒரு கட்சியை பொறுத்தவரை எல்லாத்துக்குமே தெரியும் யாரை எங்கே பயன்படுத்தணும் யாரை எங்கே கூப்பிடணும்னு இது நேற்றுலேருந்து பயங்கரமாக நானும் பார்க்குறேன் டிவியில் அப்படி டிபேட் அப்படி மீடியா அப்படி ஸோ இந்த அன்னைக்கு அமைப்பு வேலைகளை அடுத்த முப்பது நாளும் நேரம் கொடுக்கணும் அவங்களுக்கு அஞ்சு அஞ்சு தொகுதி கொடுத்துருக்குறாங்க ஆறு தொகுதி கொடுத்துருக்குறாங்க மூன்று தொகுதி கொடுத்துருக்குறாங்கன்னா அவங்க நேரம் கொடுத்து அங்கே இருப்பாங்க அந்த தொகுதியை வெற்றி தொகுதியாக மாற்றுவாங்க அதே தொகுதிக்கு நாளைக்கு பிரச்சாரத்துக்கு போகணும் நான் அவைலபிளாக இருக்கேன் மார்ச்சில் சூழ்நிலை மாறி இருக்கும் வாங்கன்னு கேட்குறாங்க நான் திரும்ப அங்கே போகிறேன் ஆனால் இன்னைக்கு எனக்கு அந்த சரியான நேரத்திற்கு நாம் செல்லவில்லை என்றால் அது கட்சி அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்கும் அதனால் எப்போவோ நான் கட்சிக்கு சொல்லிட்டேன் நேற்று பத்திரிக்கையாளர் சந்திப்பில் நீங்கள் அண்ணன் கோயம்புத்தூரில் நிற்பீங்களா அண்ணன் இங்கே நிற்பீங்களான்னு கேட்டதுக்காக நான் பதில் சொன்னேன் நானாக சொல்லலை கேட்டீங்க நான் பதில் சொன்னேன் எப்பவுமே என்னை பொறுத்தவரை நான் ஒளிச்சு மறைக்கிற ஆள் இல்லை நேரடியாக பதில் பேசிட்டு போகிறாள் ஏன்னா எப்பொழுதுமே நேரடியாக பேசிட்டோம்னா மனசில் எப்பவுமே பாரம் இருக்காது அதே நேரத்தில் நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகம் யூபிஏ இன்னைக்கு அவங்க மாற்றி மாற்றி பேர் வச்சுக்கிறாங்க இந்தி இந்தி அலையன்ஸ் வச்சுக்கிறாங்க யூபிஎன்னு வச்சுக்கிறாங்க அது என்ன பேராக இருந்தாலும் கூட அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி கட்டலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம் அண்ணாமலை சார் அண்ணே நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் என்ன இந்த கட்சியினுடைய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா எல்லோருத்துக்கு எல்லாத்துக்குமே அந்த கட்சி ஒரு பணி கொடுக்கும் இதை செய்யுங்கன்னு சொல்லணும் ஈவன் சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்தாலும் கூட கட்சி ரீநாமினேட் பண்ணா தான் அவங்க அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற வேட்பாளராக திரும்ப வருவாங்க ஆனால் இந்த கட்சியை பொறுத்தவரை ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா கட்சி சொல்லும் யார் எங்க நிக்கணும் எதற்காக நிக்கணும்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலு கோயம்புத்தூரில் நிற்கணும் கோயம்புத்தூர் நின்று ஆச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கே நிற்கணும்னு சொல்லும்பொழுது அங்கே நிற்கிறோம் அதே நேரத்தில் எல்லா பகுதியிலையும் வேலை செய்கிறோம் அரசியல் வேலைகள் எல்லா பகுதிக்கு போகிறோம் எல்லா இடத்துலையும் பேசுகிறோம் இன்னைக்கு மதுரையில் இருக்கிறோம் நேற்று கோயம்புத்தூர் அடுத்த ரெண்டு மூணு நாள் நாளைக்கு மத்தியானத்துலேருந்து கோயம்புத்தூரில் இருப்பாங்கண்ணா ரெண்டு நாளைக்கு அதனால் எங்கெங்கெல்லாம் நேரம் கொடுக்க முடியுதோ கோயம்புத்தூர்லேருந்து வெளியே வந்து நேரம் கொடுத்துட்டு திரும்ப நான் போய்க்கிறேங்கன்னா அமைப்பு வேலையை பொறுத்தவரை சொல்லுகின்ற நேரத்திற்கு என்னால் வர முடியாது என்பதை நான் தெளிவுபடுத்தியிருக்கேன் கட்சிக்கும் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டேன் அகில இந்திய தலைவர்களுக்கும் ரொம்ப நாள் முன்னாடி நான் சொல்லிட்டேன் அதற்கு தான் நான் நிதின் நபீன் அவர்களுடைய பதவியேற்பு விழாவையும் கூட உங்களுக்கு ஒரு உதாரணமாக நான் கொடுத்தேன் இந்த குழப்பை யாருக்கு இருக்கக்கூடாதுங்கிறக்கா ஒரு உதாரணமாக கொடுத்தேன் நன்றி அண்ணா அண்ணா எஸ்வி சேகரண்ண அண்ணா ஒரு ட்ராமாவில தான் நடிச்சிட்டு இருந்தார் அவர் அவர் ட்ராமாவில் நடிச்சிகிட்டு இருந்தார் முதலமைச்சருக்கு ஜிங்ஜா போட்டுட்டு இருந்தார் ட்ராமா கூப்பிட்டு ஐயா ஸ்டாலினை கூட வச்சு ஜிங்ஜா அடிப்பார் அவர் ட்ராமாக்காரர் அன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பிரச்சனை என்னென்னாங்கன்னா ராமாவில் நடிக்கிறவங்க அரசியலை பற்றி பேசுகிறாங்க டிராமாவில் நடிக்கிறவங்க டிராமா நடிங்க உங்களுக்கு டிக்கெட் வைக்கணும் முதலமைச்சர் கால்ல உழுவணும் ஏதாச்சும் கலைமாமணி விருது கிடைக்கணும் அதுக்காக சில பேர் தமிழ்நாட்டில் சுற்றிக்கிட்டுருக்கிறாங்க ஏன் அவங்களுக்கு அரசியலுக்குள்ளே அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடிக்காக பிஜேபிக்கு வந்தேன் அப்புறம் அண்ணாமலை எதிர்த்து இன்னைக்கு திமுகவுக்கு போய்ட்டேன் இந்த மாதிரி சொல்கிறவங்க கருத்துக்களை எப்படி நான் பதில் சொல்ல முடியுங்கன்னா அண்ணாமலை இருக்கிறானோ இல்லையோ நான் பிஜேபியில் இருப்பேன் இது தொண்டர்களுக்கான இயக்கம்னா நான் பதில் சொல்கிறேன் நீ திமுகவுக்கு போகணும் அல்லது நீ நீ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தம்பி இருந்து அதிமுகவுக்கு போகணும் அதிமுகவில் அந்த தம்பி டிவி கேக்கு போகணும் நீ போகிறேன்னா போய்க்கப்பா பள்ளியை மேல போடுற உனக்கு ஒரு கட்சியின் மீது நம்பிக்கை இருக்குன்னா அந்த கட்சியில் இருக்கணும் தலைவர்கள் வருவார்கள் போவார்கள் இன்றைக்கி நீங்கள் சொன்ன அந்த காமெடி நடிகர் வந்து அப்படி தான் ஐட்டார் ஆனால் நீங்கள் மீடியா நண்பர்கள் என்ன பண்ணுறீங்க உங்களுக்கு ஒரு டிஆர்பி வேணும் மக்களுக்கு காலையிலேருந்து டிவியை பார்க்குறாங்க அண்ணாமலை என்ன எப்போ பார்த்தாலும் சீரியஸாக பேசுவார் உலக அரசியல் பேசுவார் டேட்டா பேசுவார் அப்போ காமெடிக்கும் ஒரு ரெண்டு பேர் வரணும் அவங்களையும் போட்டால் தான் டிவி மக்கள் பார்ப்பாங்க ஒரு காமெடி நடிகரை போட்டு எனக்கு அப்புறம் போடுறீங்க அந்த காமெடி நடிகர் ரெண்டு கருத்து சொல்கிறாங்கன்னு மறுபடியும் கிட்ட கேட்குறீங்க அதனால் காமெடி நாடக நடிகரை காமெடியாவே வச்சுக்குவோம் இத்தனை பதில் சொல்ல நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறோம் அவர் கஷ்டப்பட்டு ஒரு டிக்கெட் ரெண்டு டிக்கெட்டை விற்றுட்டு அப்படியே ஸ்டேஜில் நடிச்சுக்கிட்டோம் இன்னைக்கு ஒரு சீட்டுக்காக ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக சில காமெடி நடிகர்கள் தமிழகத்தில் நாடக நடிகர்கள் பிச்சை எடுக்கக்கூடிய நிலையில் ஆண்டவன் அவங்கள வச்சிருக்கான் ஆனால் கேட்டால் நான் அந்த கட்சியில் அப்படி இருந்தேன் அந்த கட்சியில் எம்எல்ஏவாக இருந்தேன் அதுக்கப்புறம் பிஜேபிக்கு வந்து அதுக்கப்புறம் டிஎம்கேக்கு போனேன் நாடக கூடாரம் போல கட்சி கட்சியா மாறுறவங்களுக்கெல்லாம் எப்படி நான் பதில் சொல்ல முடியுங்க